சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலங்கள். நட்சத்திர வரிசையில் இருபத்தி நான்கு வதாக வருவது சதய நட்சத்திரம். ராகு பகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட சதயம் நட்சத்திரம் சோழப் பேரரசர் ராஜராஜ சோழனின் ஜன்ம நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அனைவராலும் விரும்பப்படுபவராக இருப்பீர்கள். மற்றவர்களை வசீகரிக்கும் தோற்றம் கொண்டிருப்பீர்கள். அன்புக்கு அடிபணியும் நீங்கள் அதிகாரத்துக்குப் பணியமாட்டீர்கள். உங்களைக் கண்டால் எதிரிகளும் அஞ்சி நடுங்குவர். கடல் கடந்து பயணம் மேற்கொள்வதில் விருப்பமுள்ளவர்களாக இருப்பீர்கள். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டிருப்பீர்கள். ஆலயப் பணிகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி வகிக்கும் வாய்ப்பு அல்லது உயர்ந்த பதவியில் இருப்பவர்களின் நட்பையும் அவர்களால் ஆதாயமும் பெறுவீர்கள். இளம்பருவத்தில் விளையாட்டுப் பிள்ளையாக இருக்கும் நீங்கள் பிற்காலத்தில் உயர்ந்த லட்சியத்தை மேற்கொண்டு அதை அடைவதற்காகப் பாடுபடுவீர்கள். துர்கையின் அருளை பரிபூரணமாகப் பெற்றிருப்பீர்கள். சட்டதிட்டங்களுக்கு உட்பட்டு நடக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். மற்றவர்களும் அப்படி நடக்க வேண்டும் என்று வலியுறுத்துவீர்கள். பல மொழிகளைக் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு இல்லையென்று சொல்லாமல் உங்களால் முடிந்த உதவியைச் செய்வீர்கள். சொன்ன வார்த்தையை எப்பாடுபட்டாவது காப்பாற்றுவீர்கள். சகோதர சகோதரிகளிடம் பாசத்துடன் நடந்து கொள்வீர்கள். வாழ்க்கைத் துணையின் ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் தருவீர்கள். பெரியோர் சொல்லும் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வீர்கள். நீதித்துறையில் சிறந்து விளங்குவீர்கள். பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பீர்கள். பேச்சினாலேயே மற்றவர்களைக் கட்டிப் போட்டு விடுவீர்கள். எப்போதும் பல்துறை வித்தகர்களை உடன் வைத்திருப்பீர்கள். அவர்களின் துணையுடன் அரிய பல சாதனைகளைச் செய்வீர்கள். ராகு பகவானின் மூன்றாவது நட்சத்திரம். நட்சத்திர மாலை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த இவர்கள் வேதம், உபநிடதம் ஆகியவற்றை விரும்பிக் கற்பார்கள். நேர்வழியில்தான் பணம் சம்பாதிப்பார். தெய்வ பக்தி உள்ளவர். வழக்குகளை ஆராய்ந்து நீதி சொல்பவர், செல்வந்தர் என்கிறது. ஜாதக அலங்காரம். இவர்கள் ஒழுக்கம் அற்றவர்களையும் கோபமுள்ளவர்களையும் வெறுப்பார்கள். கடுமையற்ற நோய் உள்ளவர், அனைவருக்கும் பிரியமானவர், பொய் சொல்லாதவர், சமஸ்கிருதம், தமிழ் போன்ற மொழிகளில் பண்டிதர், உடல் வலிமையானவர், பெண்களுக்கு விருப்பமுள்ளவர், நீர்நிலை விளையாட்டுகளை விரும்புபவர், பகைவர்களை வெற்றி காண்பவர் என்கிறது. யவன ஜாதகம். இவர்கள் புத்திசாலி, சுகவாசி, அரசர், அந்தணர், பசு ஆகியவற்றை விரும்புபவர், சத்தியத்தின் மீது நம்பிக்கை உடையவர் என்கிறது.
கண்டம் விட்டு கண்டம் செல்பவராகவும், திறமைசாலிகளைச் சந்தித்து மகிழ்பவராகவும், வரலாற்றுச் சின்னங்களைப் பாதுகாப்பவராகவும், பிரச்சனைகளைத் தீர்ப்பவராகவும், எதிரிகளை எளிதில் வெற்றி கொள்ளும் பராக்கிரமசாலியாகவும் திகழ்வார்கள். பூமியைப் போல் பொறுமையானவர்கள். எதிரியை இரண்டு முறை மன்னித்துப் பார்ப்பார்கள். மூன்றாவது முறை வீழ்த்தி விடுவார்கள். நந்தி வாக்கியம் என்ற நூல் நொறுக்குத் தீனி தின்பவர், பிறர் சொத்துக்கு ஆசைப்படாதவர், ஆலயம் எழுப்புவார், பித்த தேகம் உடையவர், உழைப்பாளி என்றும் கூறுகிறது. வசிஷ்ட சிந்தாமணி என்ற நூல் பாமரர், படித்தவர் என்ற பாகுபாடு பார்க்காமல் பழகுபவர், மனிதாபிமானம் உடையவர் என்கிறது. துய்ய கேரளம் என்ற நூல் செலவாளி என்கிறது. கேரளாச்சாரியம் என்ற நூல் சொத்தை விற்று செலவு செய்பவர் என்கிறது. எல்லோருக்கும் உதவும் குணம் கொண்டவர். உடன்பிறந்தவர்கள் மீது பாசம் உள்ளவர். ஆனால் இவர்கள் வைக்கும் அளவுக்கு பாசத்தை அவர்கள் வைத்திருப்பார்களா என்பது கேள்விக்குறிதான். சுயசிந்தனையாளராகவும் நேர்மையாளராகவும் கற்றறிந்தவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்பவராகவும் இருப்பார்கள். சத்தியவான். சொன்ன சொல்லை உங்கள் தலையை அடகு வைத்தாவது நிறைவேற்றுவார்கள். பதினெட்டு வயது வரை எந்தக் குறிக்கோளும் இல்லாமல் ஏனோதானோ என்று வாழ்வார்கள். பிறகு பெரிய குறிக்கோளுடன் இருப்பார்கள். கப்பலில் பணியாற்றுவார்கள். இவர்களில் சிலர் பைலட், தொழிலதிபர், தொழிற் சங்கத் தலைவர் ஆகிய பணிகளில் இருப்பார்கள். இவர்களில் பெரும்பாலோர் ஸ்டீல், கார் தொழிற்சாலை, பனியன் கம்பெனி, சாயப்பட்டறை, ஓட்டல் ஆகியவற்றை வைத்து நடத்துவார்கள். ஆரம்பத்தில் தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது வயது முதல் சுயதொழில் செய்பவர்களாகவே உங்களில் பலர் இருப்பார்கள். கனரக வாகன வியாபாரம், மேம்பாலம் கட்டுவது, சாலை அமைத்தல், அனல் மின் நிலையம் கட்டுவது, விமான நிலையம் கட்டுவது, கடலுக்குள் பாலம் கட்டுவது போன்ற பிரமாண்டப் பணிகளைச் செய்பவர்களாக இருப்பார்கள். மனைவிக்கு கொஞ்சம் பயந்தவராகவும் பிள்ளைகளுக்கு அதிக சுதந்திரம் தருபவராகவும் இருப்பார்கள். ஐம்பத்தொன்று வயது முதல் பெரிய பதவிகள் தேடி வரும். சமூக அந்தஸ்தும் அப்போது உயரும். சதயம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி குரு. சதயம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் மிகுந்த இரக்க சுபாவம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். பல துறைகளிலும் விஷயஞானம் உள்ளவர்கள். அதன் மூலம் மற்றவர்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களைத் தீர்ப்பவர்களாகவும் இருப்பீர்கள். கஷ்டப்படுபவர்களுக்கு அவர்கள் மனப்பாங்கின்படி கவுன்சலின் கொடுத்து அவர்களைத் தேற்றுவீர்கள். ஒன்றைச் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் விடாமல் முயற்சி செய்து சாதித்து விடுவீர்கள். எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் தன்னடக்கத்துடன் காணப்படுவீர்கள்.
பெற்றோர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டிருப்பீர்கள். அவர்கள் சொல்லும் வாக்கைத் தெய்வ வாக்காக மதித்து நடப்பீர்கள். இல்லாதவர்களுக்கு உங்களிடம் இருப்பதைக் கொடுத்து மகிழ்வீர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்யத் தயங்க மாட்டீர்கள். நட்புக்கு மரியாதை தருவீர்கள். மற்றவர்கள் செய்யும் தவறுகளை நீங்கள் நாசுக்காகச் சுட்டிக் காட்டித் திருத்துவீர்கள். சதயம் நட்சத்திரம் முதல் பாத பரிகாரம். சங்கரங்கோவிலில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ கோமதியம்மை உடனுரை ஸ்ரீ சங்கரலிங்கரை வணங்குதல் நலம். சதயம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி சனி. சதயம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்கு உழைப்பதற்காகவே பிறந்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மனதில் உள்ளதை வெளிப்படையாகப் பேசுவீர்கள். சமய சந்தர்ப்பத்துக்கு ஏற்றாற்போல் சாமர்த்தியமாக நடந்து கொள்வீர்கள். பயம் என்பதே இன்னதென்று அறியாதவர்கள். துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். உள்ளத்தில் அன்பு இருந்தாலும் அதை வெளிக்காட்டத் தெரியாது. எனவே மற்றவர்கள் உங்களைக் கல்நெஞ்சம் கொண்டவர் என்று சொல்லக்கூடும். யார் என்ன சொன்னாலும் பொருட்படுத்த மாட்டீர்கள். படிப்பை விட விளையாட்டுகளில் தாம் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். இளம்பருவத்திலேயே பெரிய குடும்ப பாரத்தைச் சுமக்க நேரிடும். பெற்றோர்களின் நலனுக்காகப் பாடுபடுவீர்கள். எப்படியும் வாழ்க்கையில் முன்னேறியே ஆக வேண்டும் என்று துடிப்புடன் செயல்படுவீர்கள். நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சதயம் நட்சத்திரம் இரண்டாம் பாத பரிகாரம். உத்தரகோசமங்கையில் வீற்றிருக்கும் ஸ்ரீ மங்களேஸ்வரியம்மை உடனுரை ஸ்ரீ மங்களநாதரை வணங்குதல் நலம். சதயம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி சனி. சதயம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் சமூகச் சீர்திருத்தத்தில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களின் நலனுக்காக போராடுபவர்களாக இருப்பீர்கள். குழந்தைப் பருவத்தில் அடிக்கடி உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். முடிந்ததை மட்டுமே செய்வீர்கள். முடியாத காரியங்களில் தலையிடமாட்டீர்கள். சுயநலம் இல்லாதவர்கள். எந்த நெருக்கடியான நிலையிலும் மற்றவர்களிடம் உதவி கேட்காமல் நீங்களே சமாளித்து விடுவீர்கள். வாழ்க்கையில் பல போராட்டங்களைக் கடந்து சாதனை படைப்பீர்கள். சேமிப்பைக் கரைத்தாவது மற்றவர்களுக்கு உதவி செய்வீர்கள். மற்றவர்கள் கூறும் கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் ஆராய்ந்து பார்த்த பிறகே ஏற்றுக்கொள்வீர்கள். நல்லது கெட்டது பகுத்தறிந்து செயல்படுவீர்கள். நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்வது வாழ்க்கையில் முன்னேற உதவி செய்யும். சதயம் நட்சத்திரம் மூன்றாம் பாத பரிகாரம். தஞ்சாவூரில் அருள்புரியும் ஸ்ரீ பெரியநாயகியம்மை உடனுரை ஸ்ரீ பிரகதீஸ்வரரையும் ஸ்ரீ கருவூர்தேவரையும் வணங்குதல் நலம். சதயம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி குரு.
சதயம் நான்காம் பாதத்துக்கு அதிபதி குரு. இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் தெய்வ பக்தி மிக்கவர்களாக இருப்பீர்கள். பெற்றோர்களைத் தெய்வமாக மதிப்பீர்கள். அவர்களின் நலனுக்காகப் பாடுபடுவீர்கள். இளைய சகோதரிகளிடம் அதிக அன்பு செலுத்துவீர்கள். அவர்களுக்காக எதையும் தியாகம் செய்வீர்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது போல் பொறுமையின் சிகரமாகக் காணப்படும் நீங்கள் கோபம் வந்துவிட்டால் பூகம்பமாகப் பொங்கியெழுவீர்கள். தன்மானத்துக்கும் சுயகாரவத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். நவீன ரக ஆடைகளையும் நகைகளையும் அணிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். முகத்தில் ஒரு தேஜஸ் காணப்படும். மற்றவர்களை நம்பி உங்கள் பொறுப்புகளை ஒப்படைக்க மாட்டீர்கள். கடினமான காரியங்களையும் சவாலாக ஏற்று செய்து முடிப்பீர்கள். தொண்டு நிறுவனங்கள் மூலம் மற்றவர்களுக்கு உதவி செய்வீர்கள். சதயம் நட்சத்திரம் நான்காம் பாத பரிகாரம். தஞ்சாவூருக்கு வடக்கே உள்ள தென்குடித்திட்டையில் அருள்புரியும் உலக நாயகியம்மை உடனுறை வசிஷ்டேஸ்வரரையும் பசுபதீஸ்வரரையும் வணங்குதல் நலம்.